வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாகாளி கிழங்கு ஊறுகாய். ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாங்க. இது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக வயிறு உப்புசமாக இருந்தால் ஏப்ப ஏப்பமாக வரும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, செரிமான கோளாறாக இருந்துச்சுன்னா, சில நேரங்களில் வயிறு வந்து பொறுமலாக இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த ஊறுகாய் சாப்பிட்லாங்க. இந்த வெயில் சீசனில் தான் நல்லா கிடைக்கும். வாங்கி போட்டு வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. ஊறுகாய்னாலவே நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றணும், இதுக்கு வந்து அப்படி கிடையாது. அதே போல் ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இது நம்ம கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், நிறையெல்லாம் வச்சு சாப்பிட மாட்டோம். அதனால் நல்லா சாப்பிட்லாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வத்தல் வகையெல்லாம் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். எண்ட் ஸ்க்ரீன்லேயும் போட்டு வைக்கிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மாகாளி கிழங்கு ½ கேஜி வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது கிழங்கு. இது தடவை சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து மஞ்சள் கொம்பு இதை பாருங்கள், 2 இன்ச்சு அளவு எடுத்திருக்கேன். ஒரு 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் இல்லாத மிளகா, அதனால் 8 எடுத்திருக்கேன். காரம் கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போதுமே காரமானது தான் வச்சுருப்பேன் நான், அது தீர்ந்து போயிடுச்சு, அதனால் இப்போ இதை எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, கடுகு 1/2 ஸ்பூன். சிலர் கடுகு போடுவாங்க, சிலர் போட மாட்டாங்க. அப்புறம் தயிர் பாருங்கள், 1/2 லிட்டர் பால் வாங்கி நேற்று நைட்டே புற ஊற்றிட்டேன். இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறது வந்து நைட்டுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா புறைய ஆயிருக்குது, சூப்பராக. 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். இதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ மாகாளி கிழங்கு எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டுருவோம். ஊற விட்டுட்டு அப்புறம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவணுங்க. இதில் மண்ணாக வரும். நீளமாக இருக்குது, ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இந்த மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா பொடியாக நல்லா நுணுக்கிட்டு வந்துடுறேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது நமக்கு மிக்சி கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். மஞ்சள் கொம்பையும் நல்லா நுணுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம தோல் எடுத்துக்கலாம். பீலர் வச்சு நல்லா கிழங்கு. உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு நிமிஷத்தில் தெளிவாக சொல்லித்தர முடியல, டக் டக்குன்னு எடுக்க வேண்டியதாக இருக்குங்களா. இதில் நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லித்தரலாம். ரொம்ப சுலபமாக போட்டுடலாம், கெட்டெல்லாம் போகவே போகாது.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குல்ல, இதை லேசாக அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டு போனதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தோல் சீவிட்டு வந்துடுறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கிழங்கு இது. இந்த மாதிரிலாம் கிடச்சா வாங்கிருங்க, டக்குன்னு விட்டுறாதீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌனாக தான் கிடைக்கும் எப்போ பார்த்தாலும். அதே மாதிரி நம்ம தோல் எடுத்தோடனே தண்ணிக்குள்ளே போட்டுடணும், இல்லாட்டி கலர் மாறிடும். புதுசாக செய்கிறவங்களுக்காக ஒன்று ஒன்றே சொல்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு வெளியே இப்படி வச்சிட்டிங்கன்னா கருத்து போயிடும். தண்ணிக்குள்ளே போட்டுடணும், உடனே தண்ணிக்குள்ளே போட்டுடணும். இப்போ முன்னாடி ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் எடுத்துடணும். தூக்கி கொஞ்சம் எடுத்துடணும். இதெல்லாம் கொஞ்சம் கத்தியில் கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே தோல் சீவிட்டேன். பாருங்கள் எவ்வளோ தோல் வந்துருச்சு. இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. இதையும் தோல் சீவிடலாம். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன். இப்போ இது நடுவில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை எடுக்கணும் அவசியமாக. இதை எடுக்கலாம். பாருங்கள், கற்றலை அருவாமனையில் எதில் வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கவனமாக செய்யுங்க, நான் கையில் செய்கிறேன். இங்கே பாருங்கள், நடுவில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துடணும். தான் வந்துடுச்சு. இதை எடுத்துடணும். எடுத்தாச்சு. இப்போ இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அரை வட்டமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இப்போ நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எவ்வளோ அளவு சொல்லலாம், கால் இன்ச்சுக்கும் குறைவாக. கால் இன்ச்சு வேண்டாம், கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் குறைவாக. அப்படியே ஃபுல்லாக அரை வட்டமாக கட் பண்ணிக்கலாம். இது எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்ததுங்க. ஒருத்தவங்க பொடி பொடியாக கட் பண்ணுவாங்க, எங்கள் மாமியார் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் எல்லாத்தையுமே நம்ம நறுக்கிக்கணும். ரொம்ப நல்ல கிழங்கு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிறு செரிமான கோளாறு இருக்கிறவங்க, அப்புறம் வயிறு ஒரு மாதிரி பொறுமலாக இருக்குன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் அடிக்கடி ஏப்பம் மாதிரி வருது இல்லைங்களா, அவங்க இதெல்லாம் அழகாக சாப்பிட்லாம் இதை எடுத்து. அதே போல் இது ஒரு மாதிரி இருக்க வேண்டாம். இது வந்து ஹீட்டு, அதனால் நம்ம மாங்காய் சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக தான் வச்சுக்கணும். ஒரு 2 துண்டு அந்த மாதிரி வச்சு தான் சாப்பிடணும்.
இப்போ நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம ஹெவியாக சாப்பிட்டோம்னா இது சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. அருவாமனையில் கூட கட் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிறதுக்காக இப்படி கட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையுமே கட்டரில் வச்சு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஊற ஊற டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நறுக்கிட்டு வந்துட்டேன். இப்படியே ஒரு கழுவி கழுவி தண்ணி வடித்து இந்த வடிகட்டி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே. இவ்வளோ நார் வந்திருக்குது உள்ளார இருந்ததெல்லாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த 8 வரமிளகா, மஞ்சக்கொம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் கடுகு. இது எல்லாத்தையுமே நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் மைய. இது அப்படியே இருக்கட்டும். பெரிய மிக்சி ஜாரில் அரை லிட்ரு பால் புற ஊற்றி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். முதல் நாள் நைட்டு புற ஊற்றிட்டேன். இப்போ மறுநாள் நைட் செய்கிறேன். இதெல்லாம் நல்லா சுத்தமாக போட்டுக்கலாம் எல்லாத்தையுமே, எல்லா தயிரையும். இதை நல்லா சுற்றிட்டு வந்துடுறேன். தயிர் நல்லா சுற்றிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சுத்தமான பவுலில் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா கலவை, அந்த காரம், இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த தயிரையும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் தான் நான் அடிச்சிருக்கேன் இதையும் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது தயிர் எல்லாத்தையுமே சுத்தமாக வலிச்சு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மாகாளி கிழங்கு, அதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வேணால் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு வாரம் நல்லா ஊற விட்டுறணும். நல்லா காலையில் எடுத்து ஒரு கிண்டி கிண்டி விடுங்க, நல்லா ஊறும். மறுபடியும் மூடி வச்சுருங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தயிர் வந்து நம்ம எடுத்து வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் தயிரோட 2 பீஸ் எடுத்து சாப்பிடுவோம். இப்போ தயிர் பத்தலைன்னா நமக்கு ஒரு 1/4 லிட்டர் போல் உர ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து ஊற்றிக்கலாம். தயிர் தீர்ந்து போயிடும். பெரும்பாலும் தயிர் தீர்ந்து போய் காய் மட்டும் நல்லா அந்த மாகாளி கிழங்கு மட்டும் நிற்கும் பாட்டியில் நமக்கு. அதுக்காக சொல்கிறேன். அப்படியே வாசமே இது ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், சூப்பர் வாசம். அப்படியே ஊறட்டும்.
சொல்ல மறந்துட்டேன் நான். இந்த பால் வந்து ஆவின் பால் இருக்கு இல்லைங்களா, கெட்டி இந்த பாக்கெட் பால், அது வாங்கி உர ஊற்றுனது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இந்த தயிர் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதில் வந்து பசும்பால் வாங்கி உர ஊற்றி செஞ்சது, அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது உங்களுக்கு திக்காக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த பசும்பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, அந்த பசும்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கெட் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த திக்னஸ்க்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுட்டேன். ஊறட்டும், ஊறினோன்னா காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து தேர்ட் டே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இன்னும் ஒரு 4 நாள் கழித்து மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு வாரம் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டு சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வைக்கும்போது இந்த மாகாளி கிழங்கு ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி நம்ம தயிரை ஊற்றி வைக்கணும். எப்போதுமே அது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கணும் தயிரில். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ சாப்பிடும்போதும் தயிரும் 2 பீஸ் எடுத்து வச்சு நம்ம சாப்பிடலாம். மாகாளி கிழங்கு ஊறுகாய் ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.